அண்ணா, இது என்னது? மேல இருந்து இது கீழே விழுந்திருக்கு. அட, மேல இருந்து பெயிண்ட் உதிர்ந்து கொட்டுதே. இது நம்ம உடனே அம்மா கிட்ட சொல்லி ஆகணும். அம்மா, அம்மா.
என்ன ஷாம்?
அம்மா, மேல இருந்து பெயிண்ட் உதிர்ந்து கொட்டுதுமா, அங்க பாருங்க.
ஆ, எல்லாம் பழசாயிடுச்சுன்னு நினைக்கிறேன். புதுசா பெயிண்ட் அடிக்கணும்.
அம்மா, பெயிண்ட் அடிக்க போறோமா? அப்படின்னா என் ரூமுக்கு ப்ளூ கலர் தான் அடிக்கணும். ப்ளூ ஆகுது, க்ளோ ஆகுது. நம்ம ரூமுக்கு எல்லோ கலர் தான் அடிக்கணும். இல்ல, ப்ளூ கலர் தான் அடிக்கணும்.
சும்மா இருங்க, சண்டை போடுறத நிறுத்துறீங்களா? நான் முதல்ல பெயிண்டருக்கு போன் அடிச்சிட்டு வரேன். ஹலோ, பெயிண்ட் அடிக்கிறவங்களா?
ஆமா மேடம், சொல்லுங்க.
எங்க வீட்டுக்கு பெயிண்ட் அடிக்கணும், கொஞ்சம் வரீங்களா?
ஆ சரி மேடம், வரேன்.
ஆ சரி சரி. இங்க பாருங்க, பெயிண்ட் அடிக்கிறவங்க வராங்களா? அதுக்குள்ள உங்க ரூம் எல்லாம் காலி பண்ணி வைங்க.
ஆ சரிம்மா, வாணா, நம்ம ரூம்ல இருக்க எல்லா பொருளையும் எடுத்து வைக்கலாம்.
தாலிசு, அந்த கண்ணாடி டேபிள் எல்லாம் எடுத்து வெளியே வை.
இவ்வளவு பெரிய கண்ணாடி டேபிள் எடுத்து நான் எப்படி வெளியே வைக்க முடியும்? அண்ணா, இதை எடுத்து நீ வெளியே வைன.
இங்க பாரு, உங்ககிட்ட சொன்னா நீ அவங்ககிட்ட சொல்வியா? ரெண்டு பேரும் சேர்ந்து செய்யுங்க.
இந்த வீட்ல என் பேச்சுக்கு மதிப்பே இல்ல. வா, ரெண்டு பேரும் தூக்கி இதை வெளியே வைக்கலாம். வாணா, இந்த ஃப்ரிட்ஜை தூக்கி வெளியே வச்சிடலாம். அண்ணா, புடிங்க புடிங்க புடிங்க. ஆ!
என்ன சத்தம்? அட சோம்பேறி பசங்களா, ஃப்ரிட்ஜ் என்னடா இப்படி போட்டு உடச்சு வச்சிருக்கிறீங்க? நீங்க ஒரு பொருளும் தொட வேணாம், நான் யாரையாவது வச்சு செஞ்சுக்கிறேன், போங்க நீங்க.
அம்மா, நீங்க கோவப்படாதீங்கம்மா. இனிமே இந்த மாதிரி நடக்காம நாங்க பாத்துக்கிறோம். நீங்க உள்ள போங்க, நான் எல்லா பொருளையும் பத்திரமா எடுத்து வைக்கிறோம்.
ம் சரி சரி.
அண்ணே, இந்த வால் கிளாக்கையாவது நம்ம ஒழுங்கா எடுத்துட்டு போனே, ஒழுங்கா புடி. ஆ சரிடா தம்பி. ம். டேய் தம்பி, நான் உன்னால பிடிக்கவே இல்லடா. என்னது போச்சு?
டேய், இப்ப என்னத்தடா போட்டு உடைச்சீங்க?
அம்மா, அந்த கடிகாரம்.
டேய், இது 300 வருஷம் பழமையானது, இத போட்டு உடைச்சிட்டீங்களேடா.
அப்பா, 300 வருஷம் பழசாமா? நான் கூட புதுசு நினைச்சு பயந்துட்டேன்.
பழசா? கழுதைக்கு தெரியுமா கற்பூர வாசனை. தாலிஸ், பெயிண்டர் வந்துட்டாருன்னு நினைக்கிறேன், போய் கதவு தரேன்.
ஆ, இதோ பாக்குறேம்மா.
யார் பாணி?
மா, நான் தான்மா பெயிண்டரு. என் கையில பிரஷ் இருக்குதே, தெரியல?
என்னது பெயிண்டர் பல்லு தேய்க்கிற பிரஷ் எடுத்து காட்டுற?
<laughs> அர்ஜென்ட்ல மாத்தி எடுத்துட்டு வந்துட்டோமா, தோ இருக்குது பிரஷ்.
அங்கிள், நீங்க வாங்க, எங்க பெயிண்ட் அடிக்கணும்னு நான் சொல்றேன். அங்கிள், இதுதான் ரூமே. இந்த ரூமுக்கு தான் நீங்க பெயிண்ட் பண்ணணும்.
ஆ சரி சரி, அடிச்சிடலாம்.
சரி, நம்மளும் போய் அவங்க என்ன பெயிண்ட் அடிக்கிறாங்கன்னு பாப்போம்.
சரி, நம்ம வேலையை ஸ்டார்ட் பண்ணுவோம்.
அட, அங்கிள் பெயிண்ட் அடிச்சிட்டு இருக்காரு. அந்த டப்பால என்ன கலர் பெயிண்ட் இருக்கும்? சரிவா, நம்ம போய் பார்க்கலாம்.
வா வா. சரி கூட, இதை நான் ஓபன் பண்றேன்.
முடியாது, இதை நான் தான் ஓபன் பண்ணுவேன்.
முடியவே முடியாது, இதை நான் தான் ஓபன் பண்ணுவேன்.
ஏய் தாடா.
ஏய் ஒழுங்கா தந்துரு.
ஏய் தா.
என்ன இங்க ஒரே சத்தம்?
ஏமா உன் பசங்க பாருமா, என் பெயிண்ட் எல்லாம் கொட்டிட்டாங்க. ஏமா புது பெயிண்ட் வாங்கணும், காசு கொடு.
என்னது காசை கூட? நீ பெயிண்ட ஒழுங்கா வச்சில்லாத என் பிள்ளைங்க மேல பழி சொல்றியா? அத பாரு, ஒழுங்கா பெயிண்ட் அடிச்சு கொடுத்துட்டா இந்த இடத்த விட்டு நவரு, இல்லைன்னா உன்னை அவ்வளவுதான்.
ஐயோ, ஏன் இந்த வீட்டுல பெயிண்ட் அடிக்க வந்தனே தெரியலையே.